80 வயசு வரைக்கும் கம்பீரமா இருந்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? இந்த வயசுலயும் 2 கோடி சம்பளம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது VS Raghavan. Vijay சேதுபதியோட இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல லவ் பண்ண பொண்ணை விட்டுட்டு போயிட்டா பிரேயர் பண்ணுங்கன்னு சொல்லுவார்ல, அந்த தாத்தா தான் VS Raghavan. அதே மாதிரி ஜிகர்தண்டா படத்துல நான் ஜெயிச்சேனா தோத்தேனான்னு இன்னொருத்தர் சொல்லக்கூடாது, நான் சொல்லணும்னு சொல்லுவார்ல, அவர் தான். 1500 படத்துக்கு மேல இவர் நடிச்சிருக்காரு. இவர் இது வரைக்கும் 1500 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? தன்னோட வசன உச்சரிப்பால நிறைய மிமிக்ரி ஆர்டிஸ்ட்க்கு ஒரு ரோல் மாடலா இவர் இருந்திருக்காரு. நிறைய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் முதல் முதல்ல ட்ரை பண்ண வாய்ஸ் இவரோட தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். இவரோட வாய்ஸ் மாடுலேஷனே வித்தியாசமா இருக்கும். VS Raghavan அவர்கள் அவரோட 89வது வயசுல தான் இறந்து போயிருக்காரு. கிட்டத்தட்ட 5 தலைமுறை நடிகர்கள் கூட இவர் சேர்ந்து நடிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது SS Rajendran. 10 வயசுலயே நடிக்க ஆரம்பிச்ச ஒரு லட்சிய நடிகர் இவர் அப்படின்னு சொல்லலாம். சிவாஜி கூட சேர்ந்து பராசக்தி அப்படின்ற படத்துல தான் முதல் முதலா அறிமுகமாகிறாரு. இவருக்கு ஆரம்பத்துல இருந்தே பெரியாரோட பகுத்தறிவு கொள்கையில ரொம்ப ஈர்க்கப்பட்டவர்னு சொல்லலாம். அதனால இவரோட சினிமா கெரியர்ல ஒரு வாட்டி கூட பக்தி படங்கள்ல நடிச்சதே கிடையாது. எத்தனையோ சாமி படங்கள்ல இவருக்கு வாய்ப்பு கிடைச்சுமே அதுல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு முடிவா இருந்திருக்காரு. இவர் கடைசியா 1962ஆம் ஆண்டு ஆலயமணி அப்படின்ற படத்துல தான் நடிச்சாரு. அதுக்கப்புறமா நடிக்கவே இல்லை. பட் இருந்தாலும் 2014 தான் இவர் இறந்து போயிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெமினி கணேசன். அந்த காலத்துலயும் சரி இப்பவும் சரி காதல்னு வந்துட்டா அது கண்டிப்பா ஜெமினி கணேசன் தான். அந்த அளவுக்கு இவரோட பெயரை பதிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. அந்த காலத்துல பெண்களோட மனம் கவரக்கூடிய ஒரு பேரழகனா ரியல் லைஃப்ல மட்டும் கிடையாதுங்க, ரியல் லைஃப்லயுமே வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அன்னைக்குமே காதல் மன்னனா எல்லா கன்னி பெண்களையும் கவர்ந்த ஒரு ஆளா தான் ஜெமினி கணேசன் இருந்திருக்காரு. எம்ஜிஆர் சிவாஜிக்கு அடுத்தபடியா அதிக ரசிகர்களை கொண்டிருந்தவர் இவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அவங்களுக்கு ஈக்குவலா கூட இவருக்கு தமிழ்நாட்டுல ஃபேன் பேஸ் இருந்திருக்கு. வயசானதுக்கு அப்புறமாவும் தமிழ் படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த இவர் அவரோட 84வது வயசுல தான் இறந்து போனாரு. அவர் இறக்குற வரைக்குமே தமிழ் சினிமாவுல ஏதோ ஒரு விஷயத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. நீங்க 2K கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்க தாத்தா கிட்ட எல்லாம் கேளுங்க, ஜெமினி கணேசன் எப்படிப்பட்ட ஆள்னு சொல்லுவாரு. மறக்காம பாட்டிக்கிட்டேயும் கேட்டுருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்பியார். எம்ஜிஆர் காலகட்டத்துல கிளாசிக் படங்கள்ல முதன் முதலா வில்லனா விளங்கியவர் இவர் தான். கிளாசிக் படம் அப்படின்னா அந்த படத்துல வில்லன் ரோல் பண்ணும் அப்படின்னா பாக்குறதுக்கே ரொம்ப டெரரா இருக்கணும். அதை முதல் முதலா பண்ணதே நம்பியார் தான். கையை கசக்கிக்கிட்டு தந்திரமா இவர் வரக்கூடிய கேரக்டர் எல்லாமே பாக்குறதுக்கு நமக்கே ஒரு பயத்தை உண்டு பண்ணும். அந்த அளவுக்கு அவ்வளவு தத்ரூபமா இவர் நடிப்பாரு. அந்த காலகட்டத்துல நம்பியாரை பார்த்து நிறைய பேர் பயந்து போவாங்களாம். நம்பியாரும் எம்ஜிஆரும் நிறைய படத்துல கிளாஷ் போட்டிருக்காங்க. ஆனா ரியல் லைஃப்ல இவங்க ஒரு சூப்பரான க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்பியார் அவர்களோட கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தோழனே எம்ஜிஆர் தான். நம்பியார் அவர்கள் அவரோட 89வது வயசுல இறந்து போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சோ இவரை மாதிரி ஒரு தைரியமான ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க.
82 வயசுலயும் அவ்வளோ கம்பீரத்தோட வாழ்ந்தவர்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற அரசியல்லாம் என்னங்க, அந்த காலகட்டத்துல இருந்த அரசியல்லையே நிறைய பேருக்கு ஆலோசகரா இருந்ததே சோ ராமசாமி தான். இவரோட பேச்சை கேட்டுதான் நிறைய அரசியல் நகர்வுகளே நடந்திருக்கு. ஜெயலலிதா அம்மாவோட ஒரு மிகப்பெரிய குருவே சோ அவர்கள் தான். கிளாசிக் படங்கள்ல காமெடி ட்ராக்கை தேர்ந்தெடுத்து ரியல் லைஃப்ல யாருக்குமே அஞ்சாத தனது கருத்துக்களை தைரியத்தோட முன்வைத்த ஒரே ஒரு நடிகர் சோ மட்டும்தான். அந்த டைம்ல ஸ்டேஜ்லலாம் ஒரு விஷயத்த சொல்றதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். ஆனா சோக்கு ஒரு பயம் கூட கிடையாது. மனுஷன் என்ன நினைக்கிறாரோ அதை தைரியமா சொல்லுவாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.